எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். இப்போ ரெண்டு மூணு நாளாகவே மும்மொழி கொள்கை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. மத்தியில் ஆளும் பாஜக மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும்னு மாநில அரசுகளுக்கு சொல்கிறாங்க. மாநில அரசு கட்சி தலைவர்கள் எல்லாம் மும்மொழி ஏற்றுக்க மாட்டோம், எங்களுக்கு இருமொழியே போதும்னு சொல்கிறாங்க. திமுக, அதிமுக, தவெக கட்சி தலைவர் விஜய், நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் எல்லோருமே வேணான்னு சொல்கிறாங்க. எதுக்காக மும்மொழி வேணான்னு சொல்கிறீங்கன்னு திரு அண்ணாமலை அவர்கள் கேட்குறாரு. அவர் செய்தியாளர்களை சந்தித்த காணொலி வெளியிட்டிருக்காங்க. அந்த காணொலியை பாருங்கள். அதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம பேசலாம்.
வர்றேன். இங்க எத்தனை பேருக்கு தெரியும், அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு தனியார் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க பதூர்ல. அந்த பள்ளியினுடைய பெயர் விஜய் வித்யாசிரம். நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வித்யாசிரம் என்கின்ற பள்ளி நடத்துறாங்க. சி ஜோசப் விசை விஜய் என்கின்ற அந்த பேரை பாருங்க. நான் கொடுத்திருக்கிற டாக்குமெண்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. சி ஜோசப் விசை என்கின்றவர் யாரு? அவர் புதுசா மேல இருந்து வந்தாரா? அவருடைய இடத்தை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய இடத்தை ஒரு அறக்கட்டளைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டு லீஸ் கொடுக்கிறார். அந்த அறக்கட்டளை யாருடைய பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா திரு சந்திரசேகரன் அவருடைய பேர்ல, எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய பேர்ல அந்த அறக்கட்டளை ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த டாக்குமெண்ட்ல S A Chandrasekaran, S A Chandrasekhar அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளி, அந்த ட்ரஸ்ட் நடத்தக்கூடிய பள்ளி தான் விஜய் வித்யாசிரம். என்ன அர்த்தத்துல சில அரசியல் தலைவர்கள் அவங்க நடத்துற பள்ளி சிபிஎஸ்இ, அவங்க நடத்துற பள்ளியில ஹிந்தி இருக்கு, அவங்க சொந்த குழந்தைங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய சொந்த குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கிறாங்க. இந்த அரசியல்வாதிகள் எந்த லட்சணத்துல வெளியே வந்து அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இரண்டு மொழி படிக்க வேண்டும் என்று எந்த லட்சணத்துல சொல்றாங்க? அது தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜயாக இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும். ஏன் இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இன்னொன்னு பாருங்க. இன்னைக்கு நான் சன்சைன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லாம் போக விரும்பலைங்க. முதலமைச்சருடைய குடும்பத்தில் நடத்துறாங்க, ஹிந்தி இருக்கு, அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு இன்னும் ஒரு படி மேல போறேன். சென்னை பப்ளிக் ஸ்கூல், கலாநிதி வீராசாமி அவர்களுடைய எம்பி அவர்களுடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளி. இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, இது வந்து ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், ஆங்கில பள்ளி. English is taught as first language. Second language நீங்க தமிழ், ஹிந்தி, பிரெஞ்சு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இந்த பள்ளிக்கூடம் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்துல தமிழ் கம்பல்சரி கிடையாது. நான் சிபிஎஸ்இ பத்தி பேசலீங்க. மெட்ரிகுலேஷன் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்துல தமிழ் வந்து இரண்டாவது மொழி கிடையாது. நீங்க தமிழும் படிக்கலாம், ஹிந்தியும் படிக்கலாம், பிரெஞ்சும் படிக்கலாம். இதெல்லாம் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய நிலைமை.
திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, மும்மொழி கொள்கை எதிர்க்கிற நீங்கள் உங்கள் பிள்ளைகளை மட்டும் எதற்கு வேறு மொழி படிக்க வைக்கிறீங்க? தமிழகத்தில் உள்ள கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்களுக்கு மட்டும் ஏன் இருமொழி போதும்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறாரு. அவர் பிஜேபியை சேர்ந்தவர், பிஜேபிக்கு தான் ஆதரவாக பேசுவார். இருந்தாலும் அவர் கேட்குற கேள்வியில் நியாயம் இருக்கு இல்லையா? மும்மொழி கொள்கை எதிர்க்கிறவங்க இதற்கு பதில் சொல்லி தானே ஆகணும். நம்முடைய முதல்வரின் மகள் சொந்தமாக ஸ்கூல் நடத்துகிறாங்க. திமுக கட்சிக்காரங்க நிறைய பேர் சொந்தமாக ஸ்கூல் நடத்துகிறாங்க. திரு விஜய் அவர்கள் கூட சொந்தமாக ஸ்கூல் நடத்துகிறதா திரு அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தோடு சொல்கிறாரு. இந்த ஸ்கூல்லலாம் கம்பல்சரி ஹிந்தி இருக்கும், ஹிந்தி சொல்லி கொடுப்பாங்க. அந்த இடத்துல இவங்க வந்து எங்களுக்கு தமிழ் தான் முக்கியம்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் இங்கே படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்கள் மட்டும் ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. தமிழ் தமிழ்னு சொல்கிற திரு சீமான் அவர்கள் அவருடைய பிள்ளைகளை இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாரு. இவர்களுடைய பிள்ளைகளெல்லாம் உலக அளவில் அறிவை வளர்த்துக்கணும். ஆனால் இங்கே படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்கள் எதையுமே கற்றுக்கக்கூடாதுன்னு சொன்னால் இதில் என்ன நியாயம் இருக்குது? பொது வாழ்க்கைக்கு வர்றவங்களுக்கு தனி மனித ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். அதுவும் ஒரு தலைவராக இருக்கிறவங்களுக்கு தனி மனித ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். என் தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் எப்படி வேணாலும் இருப்பேன், அதை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு தலைவரை தான் ரோல் மாடலாக மக்கள் எடுத்துக்கிறாங்க. அந்த தலைவரை பார்த்து தான் ஒழுக்கத்தை கற்றுக்கிறாங்க. அதனால் ஒரு தலைவருக்கு தனி மனித ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் மக்களுக்கு நீங்கள் இதை செய்யுங்க இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லும்போது அந்த தலைவர்களும் அதை கடைப்பிடிக்கணும். கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு ரெண்டு மொழி போதும்னு சொல்கிற அந்த தலைவர்கள் அவங்களுடைய பிள்ளைகளை மட்டும் பல மொழி படிக்க வைக்கிறாங்களே ஏன்னு திரு அண்ணாமலை அவர்கள் கேட்குறாரு. அதற்கு இவங்க பதில் சொல்லவில்லை, பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களால பதில் சொல்ல முடியாது. மும்மொழி கொள்கையை எதிர்ப்பவர்களுக்கு நான் சொல்கிறது என்னன்னா, உங்களுடைய பிள்ளைகள் எது படித்தா நல்லதுன்னு நினச்சி நீங்கள் படிக்க வைக்கிறீங்களோ அதே மாதிரி அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களையும் படிக்க வைங்க. அதுதான் ஒரு நல்ல தலைவர்களுக்கு அழகு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.